இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த திரு சோனாராம் அண்ணன் அவர்களுக்கும் நடுவர்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் துர்க்கையம்மன் பாட்டு ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்க்கா தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்க்கா தேவி சரணம் வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள் தாழ்வு அற்றவள் தாயுமானவள் தாபம் நீங்கியே என்னை தாங்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள் உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள் நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள் நிலவி நின்றவள் எந்த நிதியுமானவள் தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே செம்மையானவள் துர்கா ஜெயமுமானவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் எம்மையானவள் துர்கா இன்பமானவள் மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே உயிரும்மானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் என்றன் உடைமையானவள் பயிருமானவள் துர்க்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னும் பழுத துர்க்கையே துன்பமற்றவர் துர்கா துரியமானவள் துறையுமானவள் இன்ப தோணியானவள் அன்பு உற்றவள் துர்கா அபயம் வீடவள் நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் புலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே திருவுமானவள் துர்கா திரு சோழியானவள் திருநெற்றியில் என்னிடமும் திகழும் தொற்கையே ராகு தேவனின் பெரும் ஏற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள் ராகு காலத்தில் என் தாயை வேண்டினேன் ராகு தொர்க்கையே என்னை காக்கும் தொர்க்கையே கண்ணி துர்க்கையே இதய கமல துர்க்கையே கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே அன்னை துர்க்கையே என்றும் அருளம் துர்க்கையே அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் நன்றி வணக்கம்